அஸ்ஸலாமு அலைக்கும். திறமை என்பது கடவுளால் கொடுக்கப்பட்டது. அடக்கத்துடன் இருங்கள். புகழ் என்பது மனிதரால் கொடுக்கப்பட்டது. நன்றியுடன் இருங்கள். அகம்பாவம் என்பது நமக்கே நாமே கொடுத்து கொண்டது. எச்சரிக்கையுடன் இருங்கள். வாலாட்டும் நாய்க்கும் ஜால்ரா போடும் வாய்க்கும் எதிரிகள் இருக்க வாய்ப்பில்லை. அமைதியாய் இருப்பவருக்கு கோபப்பட தெரியாது என்பதல்ல அர்த்தம். கோபத்தை அடக்கியாளும் திறமை படைத்தவர் என்பதே அர்த்தம். நிஜம் ஒரு நொடி வலி, நினைவு ஒவ்வொரு நொடியும் வலி. நல்லவராக நடிக்க எல்லாராலும் முடியும். நல்லவராக வாழ சிலரால் தான் முடியும். உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டுவிடு. அதைவிட தன்மானம் முக்கியம். நேரம் ஒதுக்கி பேசுபவர்களிடம் பழகுங்கள். வேலைகளை ஒதுக்கி பேசுபவரை நேசியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.